கட உரிமையாளர்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்திருக்கிற நகைகளை அரசு வங்கிகளின் நிபந்தனைக்கு உட்பட்டு அவர்கள் வைக்க முடியாத சூழல் ஏற்படுகின்ற போது அந்த குண்டுமணி நகை முதற்கொண்டு அனைத்து நகைகளும் பிரைவேட் பைனான்சுக்கு அல்லது பிரைவேட் மார்வாடி ஸ்டேட் குஜராத் நகை அடகு கடைகளுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது காரணம் ஒவ்வொரு விவசாயியும் அல்லது இந்திய நாட்டின் குடிமக்களும் தங்கள் நகைகளை இந்த விதியின் பிரகாரம் அரசு வங்கிகளில் வைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அதனால் முழுக்க முழுக்க இது பிரைவேட் ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கும் தனியார் நகை அடகு உரிமையாளர் கைகளுக்கும் இந்திய நாட்டின் மக்களின் தங்கள் வாழ்நாள் முழுவதுமான சேமிப்பு தங்கங்களை நகையை தனியார் கரங்களில் ஒப்படைப்பதற்கான ஒரு சூட்சமும் சூழ்ச்சியும் இந்த அறிவிப்பில் இடம்பெற்றிருப்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி குற்றம் சாட்டுகிறது ஆக தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்பு இந்திய மக்களின் கிடங்க நாங்கள் இரண்டு லட்சம் வரை இந்த நிபந்தனையை தலைத்துக் கொள்கிறோம் என்கிற அறிவிப்புகள் எல்லாம் ஏமாற்று அறிவிப்பு பம்மாத்து அறிவிப்பு இதை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த புதிய நிபந்தனைகளுடன் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பை முற்றுமுதலுமாக ரத்து செய்கின்ற வரையில் தமிழக மக்களும் இந்திய மக்களும் இதற்கு எதிராக போராட வேண்டும் அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் தமிழக வாழ்வுரிமைக் கட்சி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இதற்கான முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்தோம் தமிழக அரசின் சார்பாக காவல்துறை உயரதிகாரிகள் ரிசர்வ் வங்கி தற்போது அதை மறுபடுத்து செய்திருப்பதாக கூறி எங்கள் போராட்டத்தை ரத்து செய்ய வேண்டினார்கள் ஆனால் நாங்கள் ரத்து செய்யாமல் நாங்கள் முற்றுகைய வேண்டுமானால் ஆர்ப்பாட்டமாக மாற்றி செய்கிறோம் என்கிற அடிப்படையில் இது ரிசர்வ் வங்கிக்கு ஒரு முன்னெச்சரிக்கை தருகின்ற எச்சரிக்கை தருகின்ற ஒரு ஆர்ப்பாட்டமாக இதை நாங்கள் நடத்துகிறோம் எங்கள் கோரிக்கை முழுவதுமாக ஏற்கப்பட்டு பழைய நிலையை தொடர்வதற்கான அறிவிப்பினை ரிசர்வ் வங்கி வெளியிட வேண்டும் இல்லை என்று சொன்னால் தொடர்ச்சியான இதற்கான போராட்டங்களை இந்திய மக்களும் தமிழக மக்களும் குறிப்பாக விவசாயிகள் பொதுமக்கள் அன்றாடம் காட்சிகள் ஏழை கூலிகள் கல்வி இருந்து தங்களுடைய குடும்பத்தின் அவசர தேவைகளிலிருந்து ஒரு வீடு கட்டுவதிலிருந்து வாகனம் வாங்குவதிலிருந்து எல்லாவற்றுக்கும் நாம் அரசு வங்கிகளிலே தான் நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறோம் ஆனால் இத்தனை கண்டிஷன்களை அவர்கள் போட்டு நகையை அவர்கள் எடுத்துக்கொண்டு பணம் தருவோம் என்று சொல்வது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது இந்த அத்தனை கண்டிஷன்ஸையும் நிபந்தனைகளையும் உடனடியாக ரிசர்வ் வங்கி ரத்து செய்ய வேண்டும் அதுவரையில் எங்கள் ஜனநாயக போர் முழக்கங்களும் போராட்டங்களும் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் தமிழ்நாட்டை சார்ந்தவர் தமிழர்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டேன் விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டேன் என்று சொன்ன நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு வருகின்ற நிதி செயலகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ரிசர்வ் வங்கி எப்படி இப்படி ஒரு அபாயமான அபாயகரமான பொதுமக்களிடம் இருக்கின்ற ஒரு ஒரு பிட்டு நகை என்று சொல்லக்கூடிய ஒரு பவுன்ல தொடங்கி ஒரு கிலோ வரையிலும் தான் அடகு வைக்கலாம் என்கிற அவர் அனுமதித்திருக்கிறார்களே அந்த ஒரு பவுன்ல இருந்து அந்த ஒரு கிலோ வரையிலும் அந்த நகைகளை இன்றைக்கு தனியார் அடகு கடைக்கு அனுப்புவதற்கு உடந்தையாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பித்தாரா என்ற கேள்வியை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எழுப்ப விரும்புகிறேன் தமிழக மக்களும் இந்திய மக்களும் இந்த அநீதியான அக்கிரமமான இந்த ரிசர்வ் வங்கியினுடைய நிபந்தனைகளுக்கு எதிர்த்து போராட முன்வருவார்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்திய நிதியமைச்சக சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறார்கள் நிச்சயமாக இது முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த ஜனநாயக ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைக்கிறேன் நன்றி வணக்கம் இப்போது இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்கின்ற இந்தியாவில் வாழ்கின்ற நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான ஏழை எளிய பின்தங்கிய கார்பெட் பெருநிறுவனங்களை தவிர்த்து பெரு முதலாளிகளை தவிர்த்து ஏழை மக்களுக்காக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் வேறு எந்த அரசியல் ரீதியான கலப்படமான செய்திகளையும் தவிர்க்குமாறு தங்களை அன்போடு வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கு கொண்டு செல்லுங்க நன்றி கார்த்திக் பேசுங்க அடுத்ததாக திருவள்ளுவர் மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒருவரான கார்த்திகை வாங்க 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 வீரா